அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று மிருக சுருஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பது தனுர் லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதையும் இந்த வருடத்துல உங்களுக்கான ஒரு லட்சியமா என்ன நினைச்சிருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. அமைதியுடனும் பொறுமையுடனும் இருப்பது எதிர்காலத்திற்கு மிகவும் சிறப்பானது. எதிர்காலத்திற்கு திட்டமிடுவது இன்று மிகவும் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் அதிகப்படியான சுமைகள் காணப்படலாம். பணிகளை முறையாக முடிக்க சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை பணியிடத்தில் காணப்படக்கூடிய பதட்டத்தை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனை கட்டுப்படுத்துவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் இன்று காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகளை தவிர்த்தால் இன்று சிறப்பான சேமிப்பை மேம்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை காரணமாக முதுகு வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் இன்று உங்களுக்கு கவலை ஏற்படலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். உங்களது பணிகளை செவ்வனே செய்து முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமை காரணமாக நீங்கள் திறம்பட செயலாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் உறவில் ஒற்றுமை வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு அதிகமானதாக காணப்படும். எதிர்பாராத வரவு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. இன்று கண்டிப்பான உணவு முறை மற்றும் ஒழுக்கு ஒழுக்க முறை உங்களது ஆரோக்கியத்தை சிறப்பானதாக வைத்திருக்க உதவும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் நம்பிக்கை போக்கு காணப்படுகிறது. உங்களுடைய முயற்சி மூலமாக வெற்றி கிடைக்கும். மன உறுதி அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். புதிய வாய்ப்புகள் மூலமாக திறமையை நீங்கள் உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக காணப்படுகிறது. சேமிப்பு மூலமாக நிதி நிலைமை உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். என்றாலும் எண்ணெய் உணவுகள் காரணமாக தோல் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பாதுகாப்பின்மை உணர்வை நீங்கள் மேற்கொள்வீர்கள். இந்த உணர்வு உங்களுக்கு தேவையற்றது. திருப்திகரமான நாளாக நீங்கள் மாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் அமைதியற்ற சூழ்நிலை இருந்தாலும் சக பணியாளர்களுடன் உறவில் சில சிக்கல்கள் இருந்தாலும் உங்களுடைய பணியை திட்டமிட்டு மேற்கொள்ளும் போது வெற்றியடையும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் மற்றும் அதனை கையாள்வதில் கடினமான சூழல் காணப்படலாம். இழப்பை தவிர்க்க முறையாக திட்டமிட வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் எதற்கும் நீங்கள் பயந்து கொள்ள வேண்டாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சிக்கல்கள் காணப்படும் நாளாக இருந்தாலும் எந்த விஷயத்தையும் நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்வதே நல்லது. யாரிடமும் வாக்குவாத வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். பணியை பொறுத்தவரை இன்று பணி சிறப்பானதாக அமையும். கூடுதல் பொறுப்புகளும் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். உறவு நல்லுறவாக இருக்க உறவில் மகிழ்ச்சியை பராமரிப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை தவிர்ப்பது சிறப்பானது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் இலக்குகளை அடைவதற்கு உகந்த நாளாக அமைகிறது. இன்று எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரைவாக முடிப்பீர்கள். பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மனதில் இருக்கக்கூடிய அன்பை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். துணையிடத்தில் இனிமையாக பேசி மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை முன்னேற்றகரமானதாக காணப்படுகிறது. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முக்கியமான செயல்களை இன்று சிறிது தாமதமாக முடிப்பீர்கள். செயல்களை முன்கூட்டியே திட்டமிட்டு முடித்தால் வெற்றி காண முடியும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணியில் ஆழ்ந்து ஈடுபட்டு கொண்டிருப்பீர்கள். பணிகளை மேற்கொள்ளும் போது சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வாழ வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இன்று நீங்கள் நிதானமாக இருங்கள்.
இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு உங்களது தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவில் இருக்கும். நிதி நிலைமையில் இன்று ஸ்திரத்தன்மை காண்பதில் சில தடைகள் எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அமைதியாக இருந்தால் இன்று சிறப்பான ஆரோக்கியத்தோடு காண முடியும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் மூலமாக மகிழ்ச்சி காணலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை திட்டமிட்டபடி முடிக்க வேண்டும். மூத்தோர்களுடைய ஆலோசனைக்கு வழிகாட்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை விருப்பமின்றி வீட்டில் நடைபெற இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சி பற்றி அதிருப்தி காணப்படலாம். துணையிடத்தில் கோபமாக நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் சேர்ந்து காணப்படுகிறது. குடும்பத்திற்காக அதிகமாக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிச்சயமற்ற தன்மையை உணர்வீர்கள். உங்களுடைய முயற்சிக்கான பலனின் நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் அதிகமான கவனம் குறைந்து காணப்படலாம். எனவே கவனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இன்று சகஜமாகவும் துணையின் விருப்பப்படியும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவினங்கள் அதிகமாக காணப்படலாம். எதிர்கால நலன் கருதி பணத்தை செலவு சேமி சேமிக்க வேண்டியது அவசியம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு வலி ஏற்படுறதுக்கான வாய்ப்புள்ளது. எனவே மிகவும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது, பிரார்த்தனை மேற்கொள்வது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனைத்தும் சுமூகமாக நடக்கும் நாளாக அமைகிறது. நம்பிக்கை உணர்வு உங்களை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணியில் சிறந்து விளங்குவீர்கள். உங்களுடைய திறமைகளை சிறப்பாக காணப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையின் மீது அன்பும் அக்கறையும் செலுத்துவீர்கள். நண்பருடைய இல்ல திருமண விழாவிற்கு செல்வதன் மூலமாக நெருக்கமாக காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிகமாக காணப்படும். நிதி நிலைமை சுதந்திரமானதாக இருக்கும். இது உங்களுக்கு மிகவும் திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதில் சில இலக்குகளை கொண்டிருப்பீர்கள். அவைகளை செயலாற்றுவது மிகவும் நல்லது. அதனை எளிய வழியில் அடையலாம். பயணத்தின் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். உங்களது திறமைக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். பணிகளை உற்சாகமாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டதன் காரணமாக துணையுடன் நல்ல தொடர்பு கொண்டிருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமானதாக காணப்படுகிறது. கூடுதல் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் அதிக ஆற்றலும் சுறுசுறுப்பும் காணப்படும் நாளாக அமைகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிகமான ஈடுபாடும் வெற்றியும் கிடைக்கும். இன்று உங்களிடம் உறுதி காணப்படும். பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. இறுக்கமான பணிகள் மற்றும் பணி சுமைகள் காரணமாக பணியில் தவறு காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சி வசப்பட்ட மனநிலையில் இருப்பீர்கள். சிறிய விஷயங்களை கூட தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக அதிகமாக செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.